அடுத்ததாக வாழ்த்துரைக்க நம்முடன் வருகிறார் கவிஞர் அமுதா தமிழ்நாடன் அவர்கள். இனி வரும் தமிழ் உறவுகள் தங்களின் வாழ்த்துரையை ஓரிரு நிமிடங்களில் நிறைவு செய்யுமாறு அன்புடன், பணிவுடன், கனிவுடன், நேசமுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
4 மணிக்கு வந்தா 2 நிமிஷம் 1 நிமிஷம்
சிறப்பு விருந்தினர்.
அனைவருக்கும் வணக்கம். பெரிய கொடுமை என்னன்னா, ஒரு படைப்பாளனையும் அந்த படைப்பாளன் ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதிய ஒரு படைப்பையும் 2 நிமிஷத்துக்குள்ள பேசுங்கன்றாங்க. இன்னைக்கு இவ்வளோ நிகழ்ச்சி வாழ்த்துறைன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு ஐயாவோட 70வது பிறந்த நாள், அப்புறம் வந்து தன்முனை கவிதை திருவிழா, அதன் பிறகு 20 நூல்கள் வெளியீட்டு விழா, அது இல்லாம என்னுடைய எனக்கு மனசுக்கு பிடித்த சகோதரிகள்லாம் இங்க நிறைய விருது வாங்கியிருக்காங்க, அவங்கள வாழ்த்தணும். இவ்வளோ நிகழ்ச்சியை வச்சுக்கிட்டு 2 நிமிஷம் கொடுக்கறதுங்கிறது காலத்தின் அருமை கருதி ஓரிரு நிமிடங்களில் முடித்துக் கொள்கிறேன். 1916 தான் மகாகவி பாரதியார் சுதேசமித்திரன் நூல்ல வந்து தன்னுடைய ஹைக்கூவை முதன் முதல்ல மொழிபெயர்க்கிறார். அது வந்து 1916. அதன் பிறகு அந்த ஹைக்கூ வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கொண்டு வரார். அதன் பிறகு அது அப்படியே அந்த பிடி வந்து நமது அமுத பாரதி ஐயா கைக்கு வருது. அதன் பிறகு மு. முருகேஷ், நாடறிந்த கவிஞர், சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர் அவரு. அதன் பிறகு அந்த கவிதைகளுடைய ஒரு வடிவத்தை வந்து தெலுங்குல நானிலுன்னு வந்தது. அதை முதன் முதலில் தமிழுக்கு அறிமுகப்படுத்தி தமிழுக்கு தன்முனை கவிதை என்ற ஒரு புதிய வடிவத்தை கொண்டு வந்ததுல முக்கிய பங்கு முதன்மையானவர் வந்து நம்ம ஐயா அவர்கள் தான், கா.ந.கல்யாணசுந்தரம் ஐயா. அதுல வந்து பெரும் பங்கு என்னுடைய அன்பு மகள் தான். இவங்க பாக்குற இடத்துல எல்லாம் அம்மான்னு கட்டி பிடிச்சி கன்னத்துல ஒரு உம்மா கொடுக்காம அவங்களுக்கு அந்த உணர்வை வந்து காட்டவே தெரியாது. அன்பு செல்வி சுப்புராஜ், இவங்க 2 பேரும் தான் அந்த தன்முனை. இப்ப வந்து புதுசா இயல்புன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. ஆனா அவங்களுடைய அந்த மொழி, அந்த வாய்ப்பாடு வந்து எனக்கு இன்னமும் என்னை மல்லு கட்டி இழுக்கிறாங்க. அம்மு வாங்க அம்மா வந்து எழுதுங்க எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட என்னுடைய அன்பு சகோதரர், நான் பெரிதும் மதிக்கிற ஐயா, அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பல்கலைக்கழகத்தின் முக்கிய தூணாக இருக்கிறார். அது நிறைய பேருக்கு அவருடைய செயல்பாடுகள் என்னங்கிறத அவர் வெளியில காட்டுறதே கிடையாது. ரொம்ப தன்னடக்கமா, ஆனா உதயநேசன் ஐயா அங்கிருந்து வந்தாருன்னா முதல்ல இவரை தான் போய் பார்ப்பாரு. என்ன நிகழ்ச்சிக்காக அவர் இங்க வராரோ அதை வந்து முதல்ல அவர்கிட்ட போய் கலந்து ஆலோசிச்சு அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க ஐயா கிட்ட வருவாங்க. அவரை வந்து ஐயா கவிஞர் துரை வசந்தராசன் ஐயா சொன்னாங்க, வாழ்த்துறதுக்கு வயசு இல்லை கிடையாது, நம்ம மனசு இருந்தா போதும். இவ்வளோ பெரியோடைய மனசு வந்து மனசு ஃபுல்லா ஐயாவோட வாழ்த்துறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஐயாவோட ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் சொல்றேன். தன்முனை கவிதை ஹைக்கூ வடிவத்துல. விட்டு கொடுக்கும் பண்பை வளர்க்கின்றன, விட்டு கொடுக்கும் பண்பை வளர்க்கின்றன ஒற்றையடி பாதை. இங்க எவ்வளவு பேருக்கு அந்த ஒற்றையடி பாதை தெரியும் தெரியல. கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா அறுவடை முடிச்ச வயல்ல வந்து நம்ம வந்து சீக்கிரமா அந்த ஒரு இடத்த போய், ஏன்னா சாலையை சுத்திக்கிட்டு வர்றதுக்கு பதிலா அந்த குறுக்க போவாங்க, நடந்து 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 அது என்னன்னா அழகா அந்த நேர் வந்து இருப்பாங்க இல்லையா பெண்கள், அந்த மாதிரி ஒரு பாதை உருவாகும். அந்த பாதையில ஒருத்தர் போனா எதுக்க ஒருத்தர் வருவாரு. அப்ப நான் விட முடியாதுன்னா நிக்க முடியாது, ஆட்டோமேட்டிக்கா நம்ம வழி விட்டு அவருக்கு வழி விடுவோம். அதுதான் விட்டு கொடுக்கும் பண்பை வளர்க்கின்றன ஒற்றையடி பாதை. ஐயா அவர்களுக்கும் ஐயா அவர்களுடைய துணைவியார் என் அன்பு சகோதரி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை கூறிக்கொண்டு ஒரே ஒரு கவிதையை மட்டும் வாசிச்சுட்டு, எனக்கு வந்து என் அன்பு சகோதரர் பேராவூரணியிலிருந்து வந்த செல்வகுமார் அவருடைய புத்தகத்தை வந்து வாங்குற ஒரு பெரிய இது கிடைச்சது. என்னால சீக்கிரமா வர முடியலைங்க, எல்லாருக்குமே தெரியும். நான் கொஞ்சம் இலக்கியமா இல்லறமானா முதல்ல இல்லறத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அதுக்கப்புறம் தான் இலக்கியத்துக்கு ஒரு உறவினர்களுடைய வருகை, அவர்களுடைய முகம் கோணாமல் எல்லா இதுவுமே செஞ்சுட்டு அப்புறமா தான் சொன்னேன் எனக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னா போயிட்டு ஓடி வந்துடுறேன்னு சொல்லிட்டு. அதனால அவருடைய ஒரே ஒரு கவிதை, மருத நிலத்திலிருந்து வந்திருக்கார், பேராவூரணி எங்களுடைய மாவட்டம், அந்த ஒரு இதுக்காகவே நான் ஓடி வந்தேன். அந்த மருத நிலத்து மண் வாசனையோடு எழுதியிருக்கார் ஒரே ஒரு கவிதை. ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு நான் இந்த கவிதையை இந்த மேடையில், பேராளுமைகள் நிறைந்திருக்கிற அந்த மேடையில் நான் பதிவு செய்ய வேண்டும். தமிழ் உன் தாய்மொழி, தமிழ் உன் தாய்மொழி தவறியும் மறவாதே, திமிருடன் பிறமொழி மோகத்தில் பறக்காதே. உங்களுக்கு எதை நான் சொல்றேங்கிறது உங்களுக்கு புரியும். மும்மொழி கொள்கையை திணிக்கிறதுக்கு ஒன்றிய அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இவர் எந்த காலகட்டத்துல இந்த கவிதை எழுத்துனாருங்கிறது தெரியல, ஆனா இந்த காலகட்டத்துக்கு இந்த கவிதை கரெக்டா பொருந்தது. தமிழ் உன் தாய்மொழி தவறியும் மறவாதே, திமிருடன் பிறமொழி மோகத்தில் பறக்காதே. அடுத்தது கவனிங்க, இதுதான் முக்கியம். தாய்மொழி பற்றால் தலைக்கணம் ஒன்றும் இல்லை, தமிழ் மொழி கற்றால் தலை குனிவு என்றுமே இல்லை.
ஒரு அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ தமிழ் படிச்சா பிச்சைதான் எடுக்கணும்னு. அந்த அம்மாவுக்கு சாட்டை அடி கொடுக்கிற மாதிரி இந்த வரிய தமிழ் மொழி கற்றால் தலை குனிவு என்றும் இல்லை என்று நீந்த பழகுன்னு ஒரு அற்புதமான புத்தகத்தை கொடுத்திருக்கிறார். சமூகத்தில் நாம் நமக்கு நேர்கின்ற இடர்களை, வாழ்க்கையில் நேர்கின்ற இடர்களை எல்லாம் களையறதுக்கு நீ நீந்தி பழகுன்னு ஒரு அற்புதமான தலைப்பை வைத்து ஒரு தன்முனை. அவர் வந்து கட்டிட கலைஞர். கற்களை அடுக்குவது போல புத்தகத்துக்குள் சொற்களை அடுக்கி ஒரு அற்புதமான புத்தகத்தை கொடுத்திருக்கிறார். அவருக்கு என் வாழ்த்துக்கள், ஐயா அவருக்கு வாழ்த்துக்கள். ஒரே ஒரு நிமிஷம், என் அன்பு சகோதரர் கன்னிக்கோயில் ராஜாவை நாங்க பாராட்டியே ஆகணும். வியப்பா பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பதிப்பகத்தார் ஒரு புத்தகத்தை வெளியிட்டுட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த புத்தக வெளியீட்டு அன்னைக்கு அவங்க முகத்தை பார்க்கணும். இந்த புத்தகம் சரியா போகுமா, நல்ல வரவேற்பு கிடைக்குமா, நல்ல வரவேற்பு கிடைக்குமான்னு பயன். ஆனா அவர் வந்து கிட்டத்தட்ட 20 புத்தகங்கள். நான் அன்புடன் ஆனந்தி அவங்க கிட்ட விசாரிச்சேன், எத்தனை புத்தகம்ப்பா போட்டிருக்கீங்க? 20 போட்டிருக்காங்கக்கா, 10 ஆண்கள் 10 பெண்கள் போட்டு அந்த ஒவ்வொரு புத்தகத்துக்கு இடையிலையும் அவர் வந்து ஒவ்வொரு புத்தகத்துக்காக பேசும்போதும் சரி, அந்த ஆக்டிவா நடந்துகிட்ட விதமும் சரி, எனக்கு ரொம்ப மலைப்பா இருந்தது. ஏன்னா ஒரு 20 புத்தகத்தை கொண்டு வந்து ஒரு பதிப்பகத்துல கொடுத்து கொண்டுட்டு வர்றதுங்கிறது பெரிய விஷயம். அது எவ்வளவு அவர் கஷ்டப்பட்டாருங்கிறதெல்லாம் நமக்கு கண்டிப்பா எனக்கு தெரியவே தெரியாது. அவ்வளவு அவருக்கு உறுதுணையா இங்க நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின அன்பு சகோதரி லட்சுமி ஆகட்டும், அதுக்கப்புறம் எனக்கு ஆனந்தியை பார்த்தா பிரமிப்பா இருக்கும். பாத்தீங்கன்னா இயங்கிக்கிட்டே இருப்பாங்க எல்லாத்துலயும். பாத்தீங்கன்னா ஜூம் மீட்டிங் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, புத்தகம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் கேட்டேன், எப்படிப்பா உங்களுக்கு அமெரிக்கால இருக்கீங்க, வந்து எப்படிப்பா உங்களால முடியுது அப்படின்னு கேட்டேன். இவங்க மட்டும் இல்ல, பிரதீபா பிரேம்குமார் அமெரிக்கால இருக்காங்க, பிரியா பாஸ்கரன் அமெரிக்கால இருக்காங்க, நிறைய பேர் அங்க இருக்கிறவங்க தான் தொடர்ந்து இந்த தமிழுக்காக தொண்டு செய்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப அவங்க அழகா ஒரு பதில் சொன்னாங்க, அக்கா அது ஒண்ணும் இல்லக்கா, நமக்கு பக்கத்துல ஒரு பொருள் இல்லைன்னா அது மேலதான் நமக்கு ஆசை அதிகமா வரும்னு அழகா சொன்னாங்க. அதனால அந்த சகோதரிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் கன்னிக்கோயில் ராஜா அன்பு சகோதரருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
8 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கப்பட்ட தன்முனை கவிதைகள் வடிவம் 2018 முதல் நூல் நான் நீ இந்த உலகம் என்கின்ற புத்தகம் தொகுப்பு நூலை வெளியிட்டோம். இந்த தொகுப்பு நூலில் ஆகச் சிறந்த கவிதைகளை பல கவிஞர்கள் கொடுத்தார்கள். நீ என்னை என்னில் பார்க்கிறாய், நான் உன்னை என்னில் பார்க்கிறேன் என்ற அற்புதமான கவிதையை கொடுத்த சுமதி சங்கர் அவர்கள் இங்கே வந்தார்.
இது போன்ற பல கவிதைகள் இடம்பெற்ற அந்த முதல் நூலை வெளியிட்டவர் ஆரூர் தமிழ்நாடன் ஐயா அவர்கள்.
அடே அடே அடே.
அவர் கரங்களால் வெளியிட்டு நக்கீரன் குழும பத்திரிகைகளிலும் இனிய உதய பத்திரிகைகளிலும் விரிவான செய்தியை முதன் முதலில் கொடுத்தவர் நம்முடைய ஆரூர் ஐயா அவர்கள். அவர்கள் 2 ஆண்டுக்கு முன் ஒரு தொகுப்பு நூல் வலிக்கு புனை பெயர் நீ என்ற நூலை வெளியிட்டார். அதில் ஒரு கவிதையை சொல்லிவிட்டு, காதலனும் தீ வைத்து கண்களிலே எரிக்காதே, காதலனும் தீ வைத்து கண்களிலே எரிக்காதே, கடுந்துயரை தந்துவிட்டு பேரழகாய் சிரிக்காதே. இது போன்ற பல காதல் கவிதைக்கு சொந்தக்காரர் ஆரூர் தமிழ்நாடன் ஐயா அவர்கள். இன்று அவருக்கு தன்முனை கவிதைகள் குழுமத்தின் சார்பாக தன்முனை கவி பேரொளி என்கின்ற விருதினை கொடுத்து மகிழ்கிறோம்.
தமிழ் கவிதை உலகில் தன்முனை கவிதைகள் என்கிற குறுங்கவிதை வடிவம் கல்யாணசுந்தரம் ஐயா அவர்களால் அறிமுகப்படுத்தியது முதல் தொடர்ந்து வளமிக்க தன்முனை கவிதைகள் எழுதியும் அதன் பல்வேறு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த கவிஞர்களின் தன்முனை கவிதைகளை வெளியிட்டு ஊக்கப்படுத்தியும் வருகின்ற நக்கீரன் இனிய உதயம் இதழ்களின் முதன்மை இணை ஆசிரியர் கவி அருவி ஆரூர் தமிழ்நாடன் ஐயா அவர்களை பாராட்டி தன்முனை கவி பேரொளி விருதினை வழங்குவதில் மகிழ்கிறோம். கவிஞரின் தமிழ் பணி மேலும் தொடர இனிதே வாழ்த்துகிறோம்.